SRM Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு 5 லட்சம். சொல் தமிழா சொல் 2025 வேலூர் மண்டலம் தேர்வு நடைபெறும் நாள் 2/2/2025. இடம் தூய நெஞ்ச கல்லூரி, திருப்பத்தூர். போட்டியில் பங்கேற்க QR கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
மக்களுக்காகவும் மக்களின் அன்பிற்காகவும் தான் டங்ஸ்டன் திட்டம் ரத்து செய்யப்பட்டதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானம் போட்டதால் டங்ஸ்டன் திட்டம் ரத்து செய்யப்படவில்லை என்றும் மக்களுக்காக தான் டங்ஸ்டன் திட்டம் ரத்து செய்யப்பட்டதாகவும் தெரிவித்தார். மேலும் மாநில அரசுக்கு பயந்து டங்ஸ்டன் திட்டத்தை மத்திய அரசு ரத்து செய்யப்படவில்லை என கூறிய அண்ணாமலை, தவறு நடந்தால் சுட்டிக்காட்டுங்கள், மத்திய அரசு திருத்திக் கொள்ளும் என குறிப்பிட்டார்.
டங்ஸ்டன் ஏலத்திற்கு கொண்டு வந்திருப்பதற்கான காரணம் மாநில அரசு ஒப்புதல் கொடுத்த ஒரே காரணத்திற்காக. அசம்பிளியில தீர்மானம் போட்டோம், அதனால எடுத்துட்டாங்க. அசம்பிளியில எத்தனை தீர்மானம் போட்டீங்க, எத்தனை எடுத்தோம்? தீர்மானம் போடுறது வாடிக்கை ஆயிருச்சு. அசம்பிளியில என்ன வேணாலும் தீர்மானம் போடுறாங்க, உப்புக்கு சப்பு இல்லாத எல்லாம் தீர்மானம் போடுறாங்க, தவறுன்னு தெரிஞ்சு தீர்மானம் போடுறாங்க. இல்ல எங்களை பார்த்து மத்திய அரசு பயந்துட்டாங்க. உக்ரைனை பார்த்து ரஷ்ய அரசு பார்த்து பயப்படாத மோடி அவர்கள் திமுக அரசு பார்த்து பயப்பட போறாங்களா? மக்களுடைய அன்பு, மக்களுடைய குரல் சொல்லியிருக்கிறாங்க, செஞ்சிருக்கிறோம், வாக்கு கொடுத்திருக்கோம், செஞ்சு காட்டி.